புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS. முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் பொது ஓட்டுநர்களுக்கு இலவச சிறப்பு வேலை வாய்ப்பு மேளா. சென்னை கிண்டியில் உள்ள டான்சியா தொழிற்பயிற்சி அரங்கில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், டான்சியா, ஐடிகே ஆட்டோமேட்டிவ் சொல்யூஷன் மற்றும் அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்கம் இணைந்து முன்னாள் இராணுவத்தினருக்கான பிரத்யேகமாக இலவச ஓட்டுநர் வேலை வாய்ப்பு சிறப்பு மேளா நடைபெற்றது. சிறப்பு மேளாவில் தமிழ்நாடு அபெக்ஸ் ஆட்டோ ஸ்கில்ஸ் இயக்குனர் சிசில் பிரேமி, டான்சியா தலைவர் சி கே மோகன், தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழக அதிகாரி டாக்டர் சார்லஸ், ஐடிகே ஆட்டோமேட்டிவ் சொல்யூஷன்ஸ் இயக்குனர் டாக்டர் ஜோசப், டிஎஃப்எஸ்சி செயல் அதிகாரி செந்தில், அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்க தலைவர் எஸ் இளங்கோவன், நிறுவன தலைவர் பாண்டியன், சேர்மன் டி இளங்கோவன், கௌரவ தலைவர் பொன் பாஸ்கர், செயலாளர் மகேந்திரன், தென்மண்டல நைனார் ரவுத்தார், பொருளாளர் மன்சூர் ஷா, துணைத் தலைவர் மணிகண்டன், முன்னாள் ராணுவ வீரர்கள் சங்க பெத்த பெருமாள் ஆகியோர் பயிற்சி குறித்து விளக்க உரையாற்றினர். தமிழ்நாடு அரசு சார்பில் நடத்தப்பட்ட இந்த சிறப்பு வேலைவாய்ப்பு முகாமில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்த எல்எம்வி, எம்எம்வி, ஹெச்எம்வி லைசென்ஸ் பெற்ற முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் பொது ஓட்டுநர்களும் பங்கேற்றனர். முகாமில் தகுதியான ஓட்டுநர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு மூன்று நாட்கள் ஆர்பிஎல் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. பயிற்சியை முடிக்கும் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கும் பொது ஓட்டுநர்களுக்கும் சான்றிதழுடன் அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்க நிர்வாகிகளின் ஆம்னி பேருந்துகளில் ஓட்டுநராக பணியாற்ற பணி ஆணை வழங்கப்படும். இந்த பயிற்சியை தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம், டான்சியா எஃப்என்எஃப் சேவை மையம் மற்றும் ஐடிகே ஆட்டோமேட்டிவ் சொல்யூஷன்ஸ் ஆகியவை இணைந்து நடத்துகிறது. தமிழக அரசும் அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் முகவர்கள் சங்கமும் இணைந்து முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் வகையில் சிறப்பு வேலைவாய்ப்பு மேளா நடத்துவது நாட்டிலேயே முதல் முறையாகும்.